தமிழ்நாட்டில் பள்ளி மாணவர்களிடையே போதைப் பழக்கம் அதிகரித்துள்ளதாக பாஜக ஒருங்கிணைப்பு குழு தலைவர் எச். ராஜா குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில் நோயாளியின் மகனால் மருத்துவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதற்கு கண்டனம் தெரிவித்தார். இதுபோன்ற நிகழ்வுகளால் வரும் காலங்களில் மருத்துவர்கள் உயிர்காப்பு சிகிச்சைகளுக்கு மருத்துவம் அளிக்க முடியாது என்று கூறினால் என்ன செய்வது என்றும் எச். ராஜா கேள்வி எழுப்பினார்.
கிண்டியில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் மருத்துவர் திரு பாலாஜி அவர்கள் அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளியின் மகனால் மிக மோசமாக தாக்கப்பட்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதில் அரசாங்கம் எந்த விதமான லீனியன்ஸும் இல்லாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.